அடுத்த சீசனில் டைட்டில் வின்னருக்கான குவாலிட்டிலாம் என்ன தெரியுமா? இப்பயே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருங்க. அதாவது வந்து வீக் டேஸில் வந்து நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், வீட்டு வேலை செய்ய வேண்டாம், டாஸ்க் வந்து ஒழுங்காக பண்ண வேணாம், இல்லை அங்கே நடக்கிற பிரச்சனையில் வந்து போயிட்டு மூக்கு நுழைச்சு நீ எதுவுமே கேட்க வேணாம். வாரம் ஃபுல்லாக என்ன சண்டை நடக்குதோ அதை பார்த்துக்கிட்டு இருந்துட்டு வீக்கெண்டில் வந்து ஒப்பிச்சு நம்ம VijaySethupathi பரிசில் பெற்றாலே போதும், கடைசி வரைக்கும் விஜய் டிவி விஜய் சேதுபதியாக அவங்கள கொண்டு வந்து டைட்டில் வின்னர் ஆக்கிடுவாங்க. அப்படிதான் இந்த சீசன் ஒருத்தவங்க வந்து ஒன்றுமே பண்ணாமல் இருந்துட்டு 50 நாளைக்கு அப்புறமா VijaySethupathi பூஸ்டப் பண்ணி, ஒன்றும் இல்லை, இன்னைக்கு எபிசோடு பாருங்க, முழுக்க முழுக்க அவங்களுக்கு ஆதரவான ஒரு எபிசோடுங்க. அந்த மாதிரி வந்து அவங்க வந்து எதுவுமே பண்ணாமல், லிட்டரலாக எதுவுமே பண்ணாமல், டாஸ்க் ஒழுங்காக பண்ணல, எந்த வேலையும் செய்யலை, எந்த இடத்துலையும் வாய்ஸ் அவுட் பண்ணலை, எதுவுமே பண்ணாமல் VijaySethupathi அவர்கள் வந்து பேம்பர் பண்ணி பேம்பர் பண்ணி பேம்பர் பண்ணி வீக்கெண்டில் மட்டும் நீ பேசினா போதுமா, உனக்கு தான் டைட்டில் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டை எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. லிட்டரலாக அந்த கண்டஸ்டண்ட்டுக்கு வாய்ஸாக வந்து வெளியிலேருந்து VijaySethupathi முரட்டு முட்டா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதாவதுங்க சிம்பிள் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அரோராவுக்கு எகெயின்ஸ்டாக யார் பேசினாலும் அவங்கள குறுக்கிட்டு VijaySethupathi சப்போர்ட் பண்ணுவார். பாருக்கு எகெயின்ஸ்டாக யார் பேசினாலும் அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணி இன்னும் பேசுங்க, பார்வதியை போட்டு அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது ப்ரோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது இன்னைக்கு பண்ணலைங்க, கடந்த 2 வாரங்களா தலை வந்து இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அப்படி என்னத்தை அரோரா வந்து எதுக்காக தூக்கிட்டு போயிட்டு அங்கே வச்சு என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல நண்பர்களே. அப்படிதான் நடந்திருக்கு நீங்க எபிசோட். இன்னைக்கு நடந்த 1 hour எபிசோட பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதுக்கு நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக ஹை பட்டனை தட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோ பாருங்க, அப்பதான் 4 பேருக்கு ரீச் ஆகும். ஒன்றுமே இல்லை. ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த பார்வதி கமருதீன் பிரச்சனை. ஆக்சுவலாக வந்து இவங்க 2 பேருக்கும் வந்து அவங்க அப்பா அம்மா வந்து சொல்லிட்டு போகும்போது 2 பேரும் இண்டிவிஜுவல் கேம் ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க வந்து ஒரு இண்டிவிஜுவல் கேம் ஆடி இருக்கணும். இதில் பார்வதி கமருதீனும் தேவையில்லாத ஒரு கண்டென்ட்டை கொடுத்து அடுத்தவங்களுக்கு இது வந்து ஒரு தீனியாக போடுறாங்க. ஸோ இதனால் அடுத்தவங்க இவங்க மேலே ஏறி நின்று ஒரு ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுதான் ஒரு 2 பேருமே பண்ணுறாங்க. 2 பேருமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் கண்டஸ்டன்ட். பட் ஆனால் தேவையில்லாமல் அந்த லவ் கண்டென்ட் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயமா தெரியுது. இந்த வெள்ளிக்கிழமை எபிசோடில் பார்க்கும்பொழுது பார்வதி ஒரு வார்த்தையை விட நீ வந்து கேமை பற்றி என்கிட்ட பேசலை, லிட்டரலாக வந்து ரொமான்டிக்காக தான் பேசுகிற அப்படின்னு சொல்லி சொல்ல, அதை எங்காலும் பிடிச்சி வச்சுக்கிட்டு அதை வீக்கெண்டில் வந்து அதை அப்படியே ஒப்பிக்க, இதுதான் நடந்துச்சு. இதை வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து ஓட்டினானுங்க, அதில் போட்டு இதில் கொஞ்சம் ஓட்டினாங்க. ஸோ அது நடந்து முடிஞ்சிருச்சா? முடிஞ்ச உடனே அரோரா இருந்துச்சு, சார் ஏதாச்சும் காம்ப்ளிமெண்ட் கிடைக்குமா? ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு எபிசோட் ஆரம்பிக்கும் போது அரோரா கேட்குறாங்க, ஏதாவது காம்ப்ளிமெண்ட் கிடைக்குமான்னு சொல்லி சொன்னோடனே, அரோரா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்கள் சாரி ரொம்ப நல்லா இருக்கு அரோரா அப்படின்னு சொல்லிட்டு என் தலைவன் ஸ்டார்ட் பண்ணுறான். நான் சொல்லலை, நான் சொன்னேன். நான் எங்க VijaySethupathi அவர்கள் அரோரா ஒண்ணுமே பண்ணனா கூட அவங்களுக்கு பாராட்டு அப்படிங்கிறது வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொன்னல, அதுக்கு ஏற்ற மாதிரி எபிசோடு ஆரம்பிச்ச உடனே காம்ப்ளிமெண்ட்ரி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்க சாரி வந்து ரொம்ப அழகா இருக்கு அரோரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது ப்ரோ வந்து எடுத்த உடனே பாசிட்டிவா ஆரம்பிக்கிறாருங்க. அடுத்தது நெகட்டிவா ஒரு போட்டு போடணும்ல. பாரு இது வந்து கேட்ட உடனே உனக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாமா அந்த பைக்கு விற்கிற அந்த டாஸ்க் ஒன்று கொடுத்தாங்களா, ஸ்பான்சர் டாஸ்க், அதுல ரொம்ப அழகான வித்தம்மா அப்படின்னு சொல்லிட்டு சர்க்காசமா பாருக்கு ஒரு அடி. இது தேவையா அப்படிங்கிறதா எனக்கு தோணுச்சு. ஆக்சுவலாக வந்து அரோரா பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்வதி யாரெல்லாம் அட்டாக் பண்றாங்களோ அவங்களுக்குலாம் பூஸ்ட், அரோ யாராச்சும் அட்டாக் பண்ணா அவங்களுக்குலாம் வந்து ரோஸ்ட். இதுதான் என் தலைவர் வந்து நீங்க பண்ணாப்புல சம்பவம் பண்ணிட்டாருங்க, வேற லெவலில் வந்து ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா திரும்ப அரோராவுக்கு வந்து என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு ஃபேமிலி இல்லைன்னு கஷ்டப்படாதீங்க அரோரா, நாங்கள் இருக்கோம், எங்கள் டீம் இருக்கு, எங்கள் விஜய் டிவி இருக்கு, உங்களை டைட்டில் வின்னர் ஆக்காம நான் விட மாட்டேன். ஆக்சுவலாக அரோரா வந்து ஃபேமிலி இல்லைன்னு சொல்லிட்டு அழுதாங்கல்ல, உண்மையாகவே சொல்கிறேன், அந்த பர்சனல் விஷயத்தை பற்றி பேசுறது எனக்கு உடன்பாடு இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன், அந்த ஃபேமிலி வேண்டாம்னு சொல்லிட்டு ஒதுங்கி வந்ததே அவங்க தான். ஸோ அதோட நம்ம நிறுத்திப்போம், அதுக்கு மேலே போக வேண்டாம். நம்ம வந்து ரொம்ப நாகரிகமான முறையில் வந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கிறதுனால ஸோ அதுக்கு மேலே சில விஷயங்களை சில பேரோட பர்சனலில் போயிட்டு நம்ம அதை வந்து மூக்குழைக்கணும். ஏன்னா அதை வெளியில் அப்படி சொல்லிட்டு உள்ளே வந்து அதை வந்து ஒரு கார்டு மாதிரி யூஸ் பண்ணி, விக்டிம் கார்டு மாதிரி யூஸ் பண்ணி எனக்கு ஃபேமிலி அப்படிலாம் அது தேவையில்லாத ஒரு விஷயம். அப்படி பார்த்தாங்க வந்து அப்பா இல்லாமல் பாரு இருக்காங்க, கமருதீன் கூட அப்பா இல்லாதான் நிறைய பேர் வந்து ஃபேமிலி எழுந்துட்டு நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்கணும் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே ஓட்டு கேட்கணும். ஸோ அதுக்கப்புறமா வழக்கம் போல தலைவன் வினோத்துக்கு வந்து வேற லெவலில் கிளாப்ஸ். அதுதான் என்னதான் சேது ப்ரோ வந்து வினோத்தை போட்டு அடித்தாலும் என்னதான் ரோஸ்ட் பண்ணாலும் கிளாப்ஸ் வந்துச்சு பார்த்தீங்களா, சம்பவம் அதுதான். ஏன் சின்ன உடனே தரமான ஒரு கிளாப்ஸ் ஒன்று வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து உள்ளே வந்தாங்கல்ல, ஸோ வந்தவங்கள இவங்க உள்ளே இருக்கலாம்ப்பா, இவங்க வெளியில போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எல்லாருமே வழக்கம் போல ஒரு ஒருத்தவங்களாம் சொன்னாங்க. ஸோ இதில் நம்மளோட கமுருந்துட்டு இருக்கான் பாருங்களேன், ஏஞ்சி வன்மத்தெல்லாம் கொட்டிட்டான் நம்ம பாரு மேலே. ஆக்சுவலாக வந்து இவங்க அவர் கேட்ட கேள்விங்கிறது வேற, நம்மளால சொன்ன பதில் என்ன தெரியுமா, பாரு வந்து இப்படி ஆடுறாங்க சார், என்னை வந்து வச்சு ஒரு லவ் கேம் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்றாங்க, இந்த லவ் ட்ராக்கால தான் நான் அவ்வளோ தூரம் வந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டு என்னென்ன பேசுறோமோ அதை எல்லாத்தையும் வந்து ஒப்பிச்சிட்டான் இந்த மக்ருதீன். ஏயா உனக்கு இந்த பிரச்சனை? ஒன்று உங்களுக்குள்ள ஒற்றுமையா இருக்கு, ஒன்றும் இல்லைங்க. இந்த இன்னைக்கு எபிசோடு ஆரம்பிக்கும் போது பிரேக்கப் ஆகுது, அதுக்கப்புறம் நடுவில் ஒன்று சேர்றாங்க, அதுக்கப்புறம் திரும்ப பிரேக்கப் ஆகுது, அப்புறம் திரும்ப இடையில ஒன்று சேர்றாங்க, அப்புறம் திரும்ப கடைசியில் பிரேக்கப் ஆயிடுச்சு. அட்டா பாவி, ஒரு எபிசோட்ல 4 டைம் பிரேக்கப் ஆகி ஒன்று சேர்றாங்க. எதுக்கு இது? தேவையில்லாத ஒரு கண்டென்ட். நான் திருப்பி சொல்றேன், இவங்க ரெண்டு பேரும் இண்டிவிஜுவலா இருந்தாலே ரொம்ப ஸ்ட்ராங்கா வருவாங்க. தேவையில்லாம இந்த லவ் ட்ராக்ல மாட்டிக்கிட்டு ரெண்டு பேரோட கேம் இழக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்வதி வந்து இன்டென்ஷனல் அட்டாக், வேண்டுமென்றே நம்ம சேதுபுரம் வந்து அட்டாக் பண்றாருங்க. எல்லாரும் சொல்லும் பொழுது நீங்க பாரு மட்டும் விட்டீங்க, பாரு உங்களை கூட வந்து அமித்தோட டாக்டர் வந்து எதோ சொன்னாங்களே, என்ன சொன்னாங்க சார்? பிளேஃபுல்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி சொன்னேன். நோ நோ நோ, பிளேஃபுல்னு சொல்லி சொல்ல, சீட்டிங் பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க கண்டஸ்டன்ட் வன்மத்தை கேட்கல, நம்ம சேது ப்ரோவே வந்து வன்மத்தை கக்கி விட்டார். ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து சம்பவத்துக்கு வராரு. ஆக்சுவலாக வந்து கேப்டன்சி விஷயத்தை எடுத்து பேசுறதுக்கு முன்னாடி யார் இந்த வீட்டு வேலை வந்து செய்யாம விட்டது அப்படின்னு சொல்லிட்டு கமரு இந்த விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுது பார்வதி வந்து அப்படி எப்படி வந்து சொல்றாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த வீட்டில் வந்து பார்வதி மட்டும்தான் வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு VijaySethupathi குத்தாமல் குத்துகிறார். உண்மையை மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, பார்க்குற வியூவர்ஸ் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அந்த வீட்டில் வந்து பார்வதி தவிர மற்ற எல்லாருமே வேலை செய்கிறாங்களாங்க? இப்போ VijaySethupathi என்னப்பா சொல்றாரு, 12 வாரமா இந்த வீட்டில் வேலையே செய்யாம ஒரு கண்டஸ்டன்ட் வந்து பார்வதி தான் சொல்லிட்டு முத்திரை குத்துறாருங்க. உண்மை மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, அரோரா எந்த இடத்துல வேலை செஞ்சு நீங்க பாத்தீங்க? விக்ரம்லாம் அப்படி என்னத்தை கிளீனா வேலை செஞ்சு நீங்க பாத்தீங்க? சுபியை நான் நிறைய இடத்துல பார்க்கவே இல்லை. ஸோ இவங்கெல்லாம் ஏன் கேட்க மாட்டேங்கிறார் VijaySethupathi அவர்கள்? எப்பயுமே வந்து பார்வதியா வேலை செய்யல, பார்வதியா வேலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வேலை செஞ்சாங்க, அதுல சின்ன கான்ஃபிளிக்ட் இருக்கு. அவங்க வந்து சுபிக்ஷா ஒரு விஷயத்த சொன்னாங்க பாத்தீங்களா, நைட் வந்து பார்க்கும்போது வந்து வெசல் பாத்திரங்கள் வந்து கம்மியாக இருந்துச்சு, அதனால வந்து அவங்க பண்றேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதிகமான உடனே நான் பண்ணலன்னு சொல்றாங்க. அதுக்கெல்லாம் நீ வந்து ரோஸ்ட் பண்ணுங்க. பட் ஆனால் இவர் என்ன பொத்தா பொதுவாக என்ன வைக்கிறாருன்னா, பார்வதி அப்படின்னாலே இந்த வீட்டில் வேலை செய்யல, 12 வாரங்களா அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கோம், பார்வதி நீங்க வேலையே செய்யல. அப்ப யார் வேலை செஞ்சா? அரோரா தான் வேலை செஞ்சாங்க. அரோரா எங்கே வெசல் வாஷிங் வந்தாங்க? அவங்க வரலனாலும் அவங்க தான் வேலை செஞ்சாங்க. கிச்சன்ல வந்ததே இல்லையா, அவங்க கிச்சன்லேயே வேலை செஞ்சாங்க. என்னையா இது? என்ன பார்த்துக்கிட்டு இருக்கவங்களா முட்டாளா? நான் திரும்பி சொல்றேனாங்க, இந்த வீட்டில் வந்து டாஸ்க் ஆட வேண்டியதில்லை, கேம் போயிட்டு ஆட வேண்டியதில்லை, எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. வீக் டேஸ் ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒப்பிச்சுட்டு கூட எல்லாரும் கூட சுத்திட்டு, வினோத்து கூட போயிட்டு சுத்திக்கிட்டு இருந்துட்டு, கமருதீன் கூட சுத்திக்கிட்டு இருந்துட்டு, பாரு கூட சுத்திக்கிட்டு இருந்துட்டு, எல்லாரும் கூடயும் போயிட்டு ஒட்டி வரவாடிட்டு, அவங்கள்ட்ட இருக்கிற சீக்ரெட் எல்லாத்தையும் வாங்கி, அவங்கள்ட்ட இருக்கிற ஃபிளாஸ் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி வீக்கெண்ட்ல வந்து சொல்லி விஜய் சேதுபதியிடம் நான் பரிசில் பெற வந்திருக்கிறேன், உடனே VijaySethupathi எனக்கு சொம்பு தூக்குவார் அப்படிங்கிற மாதிரி வந்து அரோரா வீக்கெண்ட்ல ஒப்பிக்கிறாங்க. இது எத்தனை நாளைக்கு இப்படியே பொழப்பு ஓடும் சொல்லுங்க? நான் ஏன் திரும்ப திரும்ப இதை சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு மனுஷன் எவிக்ட் ஆகி போறாரு, சீரியஸாவே வந்து அன்டிசர்வ்டு. அவர்லாம் எவிக்ட் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு அவர் எவிக்ட் ஆகிறது கூட பிரச்சனை இல்லை, அவர் டைட்டில் அடிப்பாரு அப்படிலாம் நான் சொல்லல. உள்ள இருக்கிற சில பேர் டிசர்வே இல்லாத சில பேர் வந்து உள்ள இருக்கும்போது டிசர்வ் இருக்கிற ஒரு கண்டஸ்டண்டாக இருக்கக்கூடிய amit எதுக்கு எவிக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கிறேன். நான் திரும்பி சொல்றேன் பாருங்களேன், இந்த பிஆர் ஒர்க்கால என்னங்க தப்பு நடக்குது? பிஆர் ஒர்க்கு வந்து நார்மலைஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் உருட்டுறானுங்கல்ல, அவங்களுக்கு சொல்றது தான். இந்த பிஆர் ஒர்க்கால தகுதியுள்ள சில கண்டஸ்டன்ட் வந்து வெளியேறாங்க, தகுதியே இல்லாத சில கண்டஸ்டன்ட் உள்ள இருக்கிறாங்க. இதுதான் இந்த பிஆர் ஒர்க்கால நடக்கிற பிரச்சனைகள். ஸோ அதை நான் திரும்ப சொல்றேன். இப்போ அரோரா உள்ள இருக்கும்போது amit எவிக்ட் ஆகுறாரு. இதெல்லாம் வந்து உண்மையை சொல்லுங்க, இதெல்லாம் வந்து amit ஆடின கேம்ல, amit ஆடின டாஸ்க்ல, அமிதா பேசுற பேச்சுல கால்வாசி கூட நம்ம அரோரா பேசல. வீக்கெண்ட்ல ஒப்பிக்கிறத தவிர வேற எதுவுமே பண்ணல அந்த வீட்டுல. அப்ப அவங்கள உள்ள வச்சிருக்கீங்க, அமித்தை வீக் பண்றீங்க. இன்னும் சொல்ல போனாங்க, இது அமித்தை பத்தி பேசணும்னா சொல்லிடுறேன். amit வந்து நல்லா சிறப்பாக கேப்டன்ஷிப் பண்ணாரு, டாஸ்க் ஒழுங்கா ஆடினாரு. பட் ஆனால் VijaySethupathi அவர் வந்து அவர்கிட்ட ஒரு ஈகோ, அமித்துக்கிட்ட சம்திங் வந்து வினோத்து கூட பேசும்பொழுது இவரை பற்றி ஏதோ சொன்னதுனால ஒரு ஈகோ போல இருக்கு. இத்தனை நாட்களாக வந்து ஒரு டைம் கூட அமித்தை எடுத்து பாராட்டினதே இல்லை. இந்த ஆளு ஒரு இடத்துல கூட பாராட்டினதே இல்லை. நீங்க நல்லா கேப்டன்ஷிப் பண்ணீங்க, நீங்க நல்லா கேம் ஆடிருக்கீங்க, நல்லா எதுவுமே இது வரைக்கும் பாராட்டினது இல்லை. சம்பந்தமே இல்லாம அமித்தை கூப்பிட்டு ரோஸ்ட் தான் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு ஒரு பிரச்சனை ஒன்று நடக்குது நண்பர்களே. ரெண்டாவது பிரச்சனை வந்து Amit ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனை முடியுது. இதுல பார்வதி தான் தப்பு, நீ வந்து வாயை திறக்காத, நீ மட்டும் தான் இங்க வந்து வேலை செய்யலன்னு சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சுட்டு கிச்சன் டீமும் கிளீனா இல்லையே ஏந்திருக்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே திவ்யா ஒப்பிக்கிறாங்க. ஐயோ சார், இங்க வந்து சமித்து சான்றாவும் தான் சார் வேலை செய்யல, நாங்களாம் ரொம்ப கரெக்டாக வேலை செஞ்சுட்டோம் சார் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே Amit உங்ககிட்ட என்னத்தை சொல்றது, சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, நான் மறந்துட்டேன்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வீக்கெண்ட்ல எவிக்ட் ஆகிற அன்னைக்கு கூட அமித்தை வந்து ரோஸ்ட் பண்ணி அனுப்பிடுறாரு. அப்படி என்னையா வன்மம் உங்களுக்கு? உண்மையை சொல்லிட்டு அந்த மனுஷன் ஜென்டில்மேன், யாருக்குமே கெட்டது நினைக்காத ஒரு மனுஷன், குழந்தை மாதிரி வளர்ந்த ஒரு குழந்தைன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வளர்ந்த ஒரு குழந்தை அந்த மனுஷன். அந்த மனுஷனை போயிட்டு அடிச்சு ஒரு காம்ப்ளிமெண்ட், நீங்க சும்மா அரோரா வந்து சாரி போட்டு வர்றதுக்கெல்லாம் காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறீங்க. அந்த மனுஷன் கஷ்டப்பட்டு டாஸ்க் பண்ணாரு, அதுக்கு பண்ணல. கேப்டன்ஸ் ஒழுங்கா பண்ணாரு, அதுக்கு வந்து கொடுக்கல. எதுவுமே பாராட்டல. அது என்னையா ஹோஸ்ட் இது? இது ரொம்ப பயாசடா இருக்க மாதிரி இருக்குங்க. எனக்கு சீரியஸாவே அதை பார்க்கும்போது அப்படிதான் தோணுது. ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த இவங்க ஃபேமிலி ரவுண்ட் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா எல்லாரும் வந்து எல்லாருக்கும் ஒரு கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. இதை சொன்னதை வச்சு யார் யார் திருந்திருக்கோம், யார் யார் திருந்தலை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கேள்வி கேட்டவுடனே எல்லாருக்கும் தெரியும் இது பொதுவாக யார் யார் அட்டாக் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து தெரியும். ஸோ இதில் வந்து திவ்யா, நான் திவ்யாவை பற்றி ஒன்று சொல்லணும். அதுக்கு முன்னாடி வந்து கமருதீன் வந்து பார்வதி சொல்கிறான், சம்பந்தமே இல்லாமல் வந்து பார்வதி வந்து அட்டாக் பண்ணுறான். எதுக்கு அட்டாக் பண்ணுறான் அப்படின்னே தெரியல. ஸோ அதில் வந்து அதுக்கப்புறமா வந்து அரோரா வந்து வினோத்தையும் கமருதீனையும் சொல்றாங்க. பாத்தீங்களா, இந்த வீக் டேஸ் ஃபுல்லா வினோத் கூடயும் கமருதீன் கூட க்ளோஸா பழகின அரோரா நல்லா வினுக்குட்டி செல் அப்படி இப்படின்னு பேசிட்டு வீக்கெண்ட் வந்தோடனே கமருதீன் வந்து எல்லாரும் சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமா அவர் வந்து ஃபினாலே ஸ்டேஜ் வரப்போகுது, ஸோ அதனால வந்து எல்லாத்தையும் நான் அடக்கி வாசிக்கணும், கொஞ்சம் இதுவாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாரு சார். அவர் வந்து ரொம்ப ஃபேக்காக இருக்காரு சார், அவர் வந்து நான் மாறவே இல்லை சார். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி திவ்யா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கமருதீன் என்கிட்ட உண்மையாவே மனசிறங்கி வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு, ஸோ அதனால கமருதீன் மேல எனக்கு வந்து எந்த இதுவும் இல்லை, அவர் மாறி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன திவ்யா அவங்க அரோரா சொன்ன உடனே இடையில ஒரு ஃபைட் ஒன்று நடந்துச்சு. அந்த ஃபைட்ல என்ன சொல்றாங்க, ஆமாம், அது அரோரா சொல்கிறது தான் கரெக்டு, நீங்கள் வந்து மனசரங்கி வந்துலாம் சாரி கேட்கவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு உருட்டை உருட்டுறாங்க. அடா பாவிகளா, எந்த நேரத்தில் இப்படிங்கிறதுக்குள்ள மாறுற திவ்யா தாங்க நம்ம டெக்கோரம் டிக்னிட்டி மெயின்டைன் பண்ணுற டீசென்சி உள்ள நம்ம இவங்க. இடையில வந்து கமருதீன் பாரு அட்டாக் பண்ணா, பாரு கம்மு அட்டாக் பண்ணாங்க. அது ஏன்னா அவங்க அட்டாக் பண்றதை பத்தி நான் பேச விரும்பல நண்பர்களே. அட்டாக் பண்ண அடுத்த 20 நிமிஷத்துல ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. இவங்க இவங்கள சொல்றாங்க, இவங்க மாறலன்னு சொல்லி சொல்றா, அவங்க இவங்கள சொல்றாங்க. இதுல எக்ஸ்போஸ் ஆனது யாருன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அரோரா தான். இதுல இடையில வந்து வினோத் என்ன சொல்றாருன்னா, அரோரா உண்மையுமே அது வந்து சிறப்பா இருந்துச்சு இந்த சம்பவம். அரோரா நீ வந்து எல்லாரும் கூடயும் பழகுற, பழகிட்டு எல்லார்ட்டையும் இருக்கிற ஃபிளாஸை கண்டுபிடிச்சிட்டு வீக்கெண்ட்ல ஒப்பிச்சு நீ மட்டும் வந்து நல்ல பேர் வாங்கிட்டு ஓடலாம், இது ரொம்ப கேவலமான கேம் பிளே அப்படின்னு சொல்லிட்டு வினோத் வந்து காரி துப்பாத குறையா அரோராவை சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாரு வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்குது சார், அவங்க வந்து நான் திருந்தவே இல்லை சார். ஆக்சுவலாக வந்து இவங்களோட வேலை என்ன தெரியுமாங்க, வீட்டில் வந்து எந்த பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டாங்க, எந்த டாஸ்க் எந்த ஒரு என்டர்டைன்மெண்ட் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அப்படியே உட்காந்துருப்பாங்க, சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு அப்படியே ஒரு ஒரு ஆளாக அப்படியே நோட்டை விட்டு எல்லாரையும் பார்த்துட்டு இவங்க இப்படி மாதிரி இருக்காங்களா, இவங்க பண்ணுறாங்களா, ஓகே அனலைஸ் பண்ணியாச்சு, அனலைஸ் என்னோட இதுதான் அனலைஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒப்பிச்சுட்டு போயிடுவாங்க. டைட்டில் வின்னர் ஆகிட்டு போயிடுவாங்க. அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி டாஸ்க் ஆடி அங்கே வந்து சிறப்பாக பண்ண எல்லாரும் என்டர்டைன்மெண்ட் பண்ண வினோத் இவனுங்கெல்லாம் வந்து எல்லாமே போயிடணும். இப்போ அரோரா தான் வந்து ஜெயிக்கணும், அப்படித்தானே? அப்படித்தான் இருக்கு. உங்களோட இதை பார்த்தா, விஜய் டிவியோட பிளானை பார்த்தா சீரியஸாகவே எனக்கு அப்படிதான் தோணுது. ஸோ அதுக்கப்புறம் VijaySethupathi என்ன கேட்குறாருன்னா வந்து ஃபேமிலியெல்லாம் வந்துட்டாங்க, வந்ததுக்கப்புறமா வந்து இதுக்கப்புறமும் இவங்க இந்த வீட்டில் இருக்க தேவையில்லை, இவங்கெல்லாம் யாரும் வெளியில போனால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறவங்க யாருன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாருமே ஒரு ஒரு பேராக சொன்னாங்க. இதில் வழக்கம் போல வந்து பல பேர் நம்ம அரோரா வந்து யாரை சொல்லுவாங்க, வழக்கம் போல நம்ம பார்வை தான் சொல்லுவாங்க. பல பேர் வந்து சாண்ட்ரா சொன்னாங்க, அரோராலாம் சாண்ட்ரா சொன்னாங்க, இன்னும் சில பேர் வந்து சாண்ட்ரா சொன்னாங்க, கமருதீன் சாண்ட்ரா சொன்னாங்க. ஸோ இதில் வந்து கவனிக்கக்கூடிய ஒரு ரெண்டு விஷயங்களை மட்டும் நான் சொல்கிறேன். அதாவது வந்து விக்ரம் ஏஞ்சி வந்து திவ்யாவை சொன்னார், சரியான பாயிண்ட் சொன்ன ஆளு நீ விக்ரம் வந்து பாராட்டக்கூடிய விஷயம். ஆக்சுவலாக வந்து இவங்கள்ட்ட வந்து ஒரு அக்செப்டன்ஸே இல்லை. ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா வந்து இவங்க சொல்றதை மட்டும்தான் கேட்கணும்னு எதிர்பார்க்குறாங்க, எதிரில் இருக்கவங்க சொல்றதை வந்து காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. இவங்க இந்த வீட்டில் ஆள் அவங்க ஃபேமிலிலாம் வந்துட்டு போயிட்டாங்க, இதுக்கப்புறமும் இந்த வீட்டில் இருக்கிறது சுத்தமாக தகுதியே இல்லைன்னு சொன்ன உடனே ஆடியன்ஸ்ல இருந்து ஒரு ஹெவி கிளாப்ஸ். ஒருத்தன் வந்து வெறியில இருந்திருக்கான் போல இருக்கு திவ்யா மேல, ஒருத்த கத்துற உடனே எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. உடனே அப்படி உண்மை பாருங்க, அந்த சொல்லி உக்காரல, உடனே சார் நான் சொல்றேன் சார், நான் சொல்றேன் சார், திவ்யா ஏஞ்சி 20 ஒரு 5 நிமிஷங்க, ஒரு 5 நிமிஷம் சுத்தி வளைச்சு விக்ரமா அது சரியில்லை இது சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷத்தை வன்மத்தை கக்குது விக்ரம் மேல. பாத்தீங்களா? இதுதான் சொல்றேன், இந்த லேடிக்கு சுத்தமா அக்செப்டன்ஸே கிடையாது. விக்ரம் சொல்லிட்டாரு, உடனே விக்ரம் நம்ம வந்து அட்டாக் பண்ணோம். அவங்களுக்கு உண்மையுமே சொல்றாங்க, சரியான வெஞ்சன்ஸ் உள்ளவங்க இவங்க. விக்ரம் சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காகவே வேணும்னே வந்து விக்ரம் அட்டாக் பண்ணி இவருக்கு இந்த வீட்டுல தகுதி இல்லை, எங்க ஃபேமிலி வந்துட்டு போயிட்டாங்க, இவர் வந்து நேற்றுக்கு அப்படி சொன்னார் இப்படி சொன்னார்னு சொல்லி சொன்ன உடனே சேது ப்ரோ காதுல ரத்தம் சீரியஸாவே நீ சேது வந்து பண்ண தரமான ஒரு சம்பவம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, போதும் ரொம்ப லென்த்தா நம்ம கமருதீன் வந்து ஒரு இதுல சொல்லுவார்ல, நம்ம திவ்யா எப்படி சொல்லுவாங்கன்னா சொய் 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 அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சேம் லைக் அதே மாதிரியே தான் அப்படிதான் கிட்டத்தட்ட வந்து திவ்யா மோக் பண்ணாங்க பாத்தீங்களா, அதை நம்ம சேதுபுரம் வந்து மோக் பண்ணிட்டாரு இன்னைக்கு திவ்யாவை. போதும் முடியல, நான் என்ன கேட்டேன் நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, ஓ வன்மத்தை எல்லாம் இங்க கக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லாம சொல்லி ஆஃப் பண்ணி உட்கார வச்சிட்டாரு. விக்ரம் தானே அப்பா ஹால விடு சாமி நீ உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து அரோரா சாண்ட்ரா சொல்றாங்க. இப்ப கமருதீன் வந்து என்ன சொல்றான்னா, ஏன்ச்சி அரோரா வந்து இந்த வீட்டில் வந்து இதுக்கப்புறம் இதுக்கு தகுதி இல்லை சார், ஏன்னா வந்து ஆல்ரெடி அவங்க வந்து துஷாரோட ஒரு லவ் கேம் அதை வச்சு வந்து ப்ளே பண்ணி வந்தாங்க. ஸோ இப்படி வந்து இவங்களால வந்து துஷாரெல்லாம் வெளியே போயிடுவாங்கன்னு சொல்லி சொன்ன உடனே சும்மா இருப்பாரா சேது ப்ரோ? யாரை பற்றி நீ பேசுற? நீ பார்வை போட்டு கிழிச்சிருந்தா சேது ப்ரோ வந்து இடையில வந்திருக்கவே மாட்டார். நீ சொன்னது அரோராவை நீ எப்படி சொல்லலாம்? ஆக்சுவலாக வந்து துஷார் வெளியே போனதுக்கு காரணம் அரோரா இல்லை, நீ எப்படி அதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனை தட்டி உட்கார வச்சிட்டார். அரோரா அப்பெல்லாம் இல்லை, யார் வெளியே போனது நீ காரணம்னு சொன்ன உடனே கண்ணுல தண்ணியா கொட்டுது. உடனே வந்து அந்த இடத்துல வந்து ஒரு அன்பு வந்து பிணைப்பு ஏற்படுது. உடனே வந்து கமருதீன் சாரி கேளுங்க அரோரா கிட்ட. நான் இப்ப என்ன கேட்கிறேன் சேது ப்ரோ கிட்ட, ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ட் வெளியில போனதுக்கு உள்ள இருக்க கண்டஸ்டன்ட் வந்து காரணம் இல்லை அப்படிங்கிறத இவ்வளோ ஆணித்தரமா பேசுகிற VijaySethupathi அவர்கள் ஆதிரை அப்படிங்கிற ஒரு கண்டஸ்டன்ட் உள்ள வந்து வாட்டர்மெலான் வெளியில போனதுக்கு வினோத் தான் காரணம்னு சொல்லி சொல்லும் பொழுது வீக்கெண்ட்ல ஆதிரை கிட்ட அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, அவர் போனதுக்கு இவர் காரணம். இன்னும் சொல்ல போனா உண்மையான ரீசன் சொல்லட்டுமா, துஷார் வெளியில போனதுக்கு 100% அரோரா தான் காரணம். துஷார் எந்த இடத்துலயுமே வந்து போயிட்டு வாண்டடா போயிட்டு அவங்கள்ட்ட நின்றுக்க மாட்டான். அந்த கிளிப் என்கிட்ட இன்னும் இருக்கு. வாண்டடா போயிட்டு அரோரா என்னென்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். Day first week, second week, third week. உண்மை சொல்லணும்னா இந்த 18+ கண்டென்ட்ல சிக்கி துஷார் வெளியில போனதுக்கு காரணமே அரோரா தான். ஆனா VijaySethupathi அவர்கள் வந்து இந்த இடத்துல அரோரா காரணம் இல்ல துஷார் வெளியில போனதுக்கு துஷார் தான் காரணம்னு சொல்லிட்டு அன்னைக்கு வாட்டர்மேன் வெளியில போனதுக்கு நம்ம கானா வினோத் காரணம் சொல்லிட்டு ஆதிரை சொல்லும் போது அன்னைக்கு ஏன் சார் சொல்லல? அப்போ அரோராவுக்கு எதிராக யாரு பேசுறா, அரோராவுக்கு யாராச்சும் எதிராக பேசுறா மட்டும் இவ்வளவு கொந்தளிச்சு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேம்பர் பண்ணி ஒரு மாதிரி வந்து சப்போர்ட் பண்றீங்கல்ல, அப்போ அதே மாதிரி அதர் கண்டஸ்டன்ட் நடக்கும்போது நீ கேட்டிருக்கணுமா இல்லையா? அப்ப கானா வினோத்தை வந்து சொன்னாங்கல்ல, அன்னைக்கே நீங்க கேட்கல? என்னங்க பயாசனான ஒரு ஹோஸ்டா இருக்குது, எனக்கு புரியல, சுத்தமா புரியல. இருந்தாலும் வந்து இவருக்கு பிடிச்சவங்க மட்டும் இவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு எதிராக யாரும் சொன்னா உடனே அதை வந்து இது பண்றாரு, சாரி கேட்க வைக்கிறாருங்க. லிட்டரலா அதே இடத்துல வந்து கமருதீன் நீ சொன்னது சாரி, நீ சாரி நீ சொன்னது தப்புப்பா, நீ சாரி கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சக கண்டஸ்டன்ட எந்த ஒரு கருத்துமே முன்வைக்காத, அதாவது சக கண்டஸ்டன்ட்லாம் இல்ல, இவருக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட்டுக்கு எதிராக கருத்து முன்வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சேதுபதி சொல்றாரு. அப்படின்னா மத்தவங்களாம் என்ன எதுக்கு வந்திருக்காங்க அங்க? எனக்கு புரியல. எனக்கு இந்த விஷயம் தான் ஸ்டில் எனக்கு வந்து புரியாம இருக்கிறேன். உண்மையை சொல்லணும்னா வாட்டர்மேன் வெளியில போனதுக்கு 1% கூட காரணம் கிடையாது கானா வினோத். வாட்டர்மேன் வெளியில போனதுக்கு அவரோட செயல் தான் காரணம். அதை ஒரு இடத்துல கூட மென்ஷன் பண்ணி வீக்கெண்ட்ல VijaySethupathi சொல்லாம இன்னைக்கு துஷார் வெளியில போனதுக்கு அரோரான்னு சொல்லி சொன்ன உடனே கொந்தளிச்சு அரோராலாம் காரணம் இல்லை சாரி கேளுன்னு சொல்லி சொல்ற நீங்க அன்னைக்கே சொல்லல.
உண்மை சொல்றேன், திரும்பி சொல்றேன், துஷார் வெளியில போனது 100% அரோரா தான் காரணம். அந்த கிளிப் நீங்க பாருங்க. துஷார் வந்து விலகி விலகி போவான். அவனை இழுத்துட்டு வந்து பாத்ரூம் பக்கம் நிக்க வச்சு ஒரு மாதிரி 18+ கண்டென்ட்டா போட்டு யூடியூபர்ஸ், நான் கூட பேசல அதை பத்தி, நிறைய யூடியூபர்ஸ் பேசியிருந்தாங்க. அதை பத்தி பேசி அது ஒரு 18+ஆ மாத்தி துஷாரை வந்து ஆக்சுவலா அந்த இடத்துல பண்ணது அரோரா, சிக்கனது துஷாரு. அவனை அப்படியே வந்து ஃப்ரேம் பண்ணி அவனை வெளியில அனுப்பிவிட்டு இப்போ வந்து அந்த அரோரா காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறதுல என்ன சார் நியாயம்? எனக்கு ஒண்ணுமே புரியல. இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இவ்வளோ பயாஸ்டாலாம் ஹோஸ்ட் பண்ணவே கூடாது. எனக்கு சீரியஸாக அதுதான் தோணுது. ஸோ இது முடியுது நண்பர்களே, இதுதான் நான் அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் சொல்லி நான் நினைச்சேன். ஸோ இதுக்கப்புறமா வந்து amit எவிக்ட் ஆகுறாரு. இங்க இருக்கிற எல்லாரையுமே விட்டுட்டு amit தான் டார்கெட். ஒரே ஆளு கமருதீன். கமருதீன் யாரப்பா சொல்ற சேவ் பண்ண சொல்லிட்டு பாரு, இவ்வளவு நேரம் சட்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும், உடனே ஒன்று சேர்ந்துட்டாங்க. அடுத்த அரை மணி நேரத்தில் திரும்ப பிரேக்கப்புங்க, திரும்ப 10 நிமிஷத்துல ஒன்று சேர்ந்துருப்பாங்க. அது வேற விஷயம். amit எவிக்ட் பண்ணும்போது எனக்கு தோணுன விஷயம், இன்னும் அன்டிசர்வ் அங்க வந்து ஓட்டு இல்லாத ஆளுங்க, டிசைவ்டே இல்லாத கண்டஸ்டன்ட்லாம் இன்னும் சில பேர் உள்ள இருக்காங்க. அவங்கள எல்லாம் விட்டுட்டு amit எவிக்ட் பண்றது எந்த விதத்திலுமே நியாயம் இல்லை. எல்லாம் பேசிட்டு amit வந்து வெளியில நிக்கிறாரு, நின்று எல்லாருக்குமே வந்து அட்வைஸ் கொடுக்குறாரு, கானா வினோத்துக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. இந்த மாதிரி எல்லாத்தையும் திவ்யா கிட்ட சொல்லும் பொழுது அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு தப்பை சொல்றாரு amit. இல்லம்மா நீ நல்லா பேசுற, பேசும்பொழுது மற்றவங்க பேசுற கருத்தையும் உள்வாங்கிக்கிட்டு கொஞ்சம் பேசுங்கன்னு சொல்லி சொல்லும் போது நான் வந்து ஹலோ amit, நான் வந்து வேணுமே இன்டென்ஷனாக சண்டை போடல, நீங்க வந்து என்னை வந்து ஃப்ரேம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு amit கிட்ட சண்டை. அவர் வெளியில போறாருங்க. உண்மையுமே சொல்ற, பார்வை சொல்றாங்க எல்லாரும் வந்து பஜாரிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே ஒரு ஆளுக்கு பொருந்தும் அப்படின்னா அது திவ்யாவு தான். ஆனா என்ன பிரச்சனைனா பாரு எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க, இவங்க எக்ஸ்போஸ் ஆகல. சிம்பிளா ஒரே லைன்ல சொல்லணும்னா திவ்யா எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க. இன்னும் ஒரு 1 வீக் விட்டா இன்னும் 4 சண்டையில கிளியரா எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க. அவங்கள்ட்ட அக்செப்டன்ஸ் இல்லை, அவங்கள யாரும் குறை சொல்லக்கூடாது, அவங்க தான் இங்க எல்லாம், அவங்க தான் கரெக்ட் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. ஒரு டெக்கோரம் சொல்றாங்கல்ல, ஒரு எவிக்டான கண்டஸ்டன்ட் போயிட்டு வெளியில இருந்து ஒரு கருத்தை சொல்றாருன்னா அவர்கிட்ட போய் அங்க சண்டை போடுவீங்க. அவர் வீட்டுக்கு போறாருங்க. VijaySethupathi அந்த இடத்துல உண்மையில தரமான சம்பவம் பண்ணாரு. அம்மா அவர் வீட்டுக்கு போறாருமா, அவரையாமா கடிக்கிற, விட்டு தொலையம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து காரி துப்பாத குறையா அந்த பிஆர் அக்கா வந்து போட்டு பொழந்துட்டார். இதுதான் நண்பர்களே இன்னைக்கு எபிசோட்ல நடந்தது. இதுல பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படி வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்கறது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ வந்து ஒரு ஹைப் பட்டன் தட்டி விடுங்க. நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் அடுத்த கண்டென்ட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.